புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரி விளக்கு போடணும், என்ன மாதிரி உத்தரவு வாங்கணும், அவங்க யாரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
அப்ப இந்த பச்சை பயிரை வச்சு அவங்க தீபம் ஏற்றும் போது நோயும் இதுவாகும். அப்ப இங்க பதினேழு வாரம் இதை பண்ணிட்டு பதினேழு வாரத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள திருவெங்காடு புதனுடைய கோவில், பிரம்மேஸ்வரருடைய பிரம்மனுடைய ஜீவசமாதி அந்த கோவில்ல தான் இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியாது.
ஓகே ஓகே.
அது எப்ப சொன்ன புதன்கிழமைனா புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்னு டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது. ஸோ நான் நைட்ல போய் போடலாமா காலைல? என்ன சங்கல்பம் எடுத்துக்கிறீங்க? எனக்கு புதன் தசை வந்துருச்சு, எனக்கு ஆஃபீஸ் முடிகிறது ஏழு மணிக்கு தான், காலையில நான் ஆறு மணிக்கு ஆஃபீஸ் போய் ஏழு டு எட்டு போய் விளக்கேத்துங்க. எந்த தெய்வமும் இந்த நேரத்துல தான் நீ அவருடைய நேரம் இதுன்னு கொடுத்தாச்சு. இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை கண்டினியூ பண்ணுங்க. ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்கும், காதை குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, தொண்டையில தோல் வளர்றது, இதெல்லாம் புதன் தான் காரகத்துவம். அப்ப புதன் பலமா இருக்கா பலவீனமா இருக்கு? ஒருத்தருக்கு ஃபுட் அலர்ஜி, வயிறு சென்சிட்டிவ் அலர்ஜி, அப்ப அஞ்சுல இருக்கு புதன், புதன் பலவீனமா இருக்கு.
நவகிரகங்கள்ல வந்துட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இப்ப புதன் ஒரு ஜாதகத்துல வந்து புதன் புதன் ரொம்ப முக்கியமான ஒரு கோள். புதன் வந்து அவங்க ஜாதகத்துல புதன் இருந்தா என்ன தோஷம் இருக்கும், என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும், புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கணும், புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரி விளக்கு போடுறது, வீட்லயும் சரி கோயில்லையும் சரி. ஆஹ் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, பக்கத்துல இருக்கிற கடவுள் வந்து அனுமதி கொடுத்தால்தான் நம்ம வந்துட்டு மெயினான நம்ம எங்க போய் ஆஹ் பார்க்கணுமோ அந்த கடவுளுக்கு போய் நம்ம வந்துட்டு முறை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரி விளக்கு போடணும், என்ன மாதிரி உத்தரவு வாங்கணும், அவங்க யாரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஸோ budhan bhagavan நவகிரகத்துல budhan bhagavan வந்து சகோதரிய சொல்லும், காதலன் காதலிய சொல்லும், புத்தி புத்தி அறிவு, புத்தினா சமயோஜித்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அறிவு நாலேஜ், படிக்கிற விஷயத்தை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது.
ம் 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 ம்
அப்ப புத்திகாரகனும் அறிவாளியும்னா புதன். ஒரு ஜாதகத்துல ஒரு குழந்தை எப்படி படிக்கும், புதன் எப்படி இருக்காரு, புதன் திக்பலமா இருக்காரா? பா ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தாலே புரிஞ்சுக்கோங்க. புதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருங்க. அந்த குழந்தைக்கு ப்ராக்டிக்கலா சொல்லி கொடுத்தாதான் புரியும். நீ எழுது எழுது எழுதுனா தூங்கிடும். இல்லைம்மா இப்படி ஒரு கதை வந்துச்சுமா, அதுல சிங்கம் வந்துச்சுமா, சிங்கம் நாலு காலில் நடந்து வந்துச்சு காட்டுக்க. அப்போ சிங்கம் எங்க வாழும்? காடுன்னு சொல்லும் அது. அப்போ ஒரு குழந்தைக்கு தியரட்டிக்கலா ப்ராக்டிக்கலா இல்லை ஸ்டோரி நாலேஜோட படிக்கணுமா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே எல்லா குழந்தைங்களும் நூறு பர்சன்டேஜ் அறிவாளி. அது எப்படி இருக்குன்றது புதன் தான் சொல்லும். அதை தான் வந்து மெர்க்குரின்னு சொல்லுவோம் நம்ம.
ம்
அப்போ இந்த புத பகவானுடைய தசா ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆண்டுகள்.
ம்
புத பகவானுடைய அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாள், விஷ்ணு பகவான்.
ம்
எந்த பெருமாள் கோயிலையும் நவகிரகம் இருக்காது. ஆனா சிவா விஷ்ணு அப்படின்ற ஒரு கோவில்ல நவகிரகம் இருக்கும்.
ம்
இப்ப சங்கரன் கோயில்ல போனீங்கன்னாக்கா சிவா விஷ்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க, நவகிரகமும் இருக்கும், சிவன் தனியா இருப்பாங்க, பெருமாள் தனியா இருப்பாங்க.
சிவா விஷ்ணு. ஆமா, ஆமா. பெருமாள் தனியா இருப்பாரு. ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல ஒரு காலில் வந்து பச்சை பயிறு, தோல் உரிக்காத பச்சை பயிறு, அது ஒரு மண் கோவலையில மண் கோவலையில தான் வைக்கணும்.
ம்.
அதுதான் பஞ்சபூத தத்துவத்தை எடுத்து கொடுக்கும்.
ம்.
அதுல வச்சுட்டு பதினேழு வாரங்கள், பதினேழு புதன்கிழமை, அது எப்ப சொன்ன புதன்கிழமைனா புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது.
ம்.
ஸோ நான் நைட்டில் போய் போடலாமா காலைல? என்ன சங்கல்பம் எடுத்துக்கிறீங்க? எனக்கு புதன் தசை வந்துருச்சு, எனக்கு ஆஃபீஸ் முடிகிறது ஏழு மணிக்கு தான், காலையில் நான் ஆறு மணிக்கு ஆஃபீஸ் போய் ஏழு டு எட்டு போய் விளக்கேத்துங்க. எந்த தெய்வமும் இந்த நேரத்துல தான் நீ அவருடைய நேரம் இதுன்னு கொடுத்தாச்சு. இதுல உங்களுக்கு எது ச கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே.
அப்ப புதன் ஒரு ஜாதகத்துல அறிவாளி, ஞானி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்கக்கூடியவர். காலி மனை எட்டு கிரவுண்ட்ல ஏக்கர்ல இருக்குங்க, அந்த மனை எந்த தாங்க அந்த மனை, அந்த ஒரு இடம் வந்து காலி மனையா இருந்தா புதனுங்க.
ம்.
அதை ஒரு பட்டா போட்டு எழுதிட்டீங்கன்னா செவ்வா, வீடு கட்டிட்டீங்கன்னா சுக்கிரன், குடி போயிட்டீங்கன்னா சந்திரன்.
செவ்வா, சுக்கிரன், சந்திரன். ஓகே ஓகே ஓகே.
ஒரு வீட்டுக்கே இவ்வளவு வித்தியாசம் இருக்கு, ஒன்பது கிரகம். அப்போ அந்த மனைக்கு சொந்தக்காரங்கன்னு வந்து புதன். ஒரு ஜாதகத்துல புதன் பலம் குறைஞ்சிச்சுன்னா ஸ்கின் அலர்ஜி வந்துடும்.
ம். ம்.
ஸ்கின் அலர்ஜி வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஎன்டி ப்ராப்ளம் அதிகமாக வரும். மூக்கு ரன்னிங் நோஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், காதை குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, தொண்டையில் சதி சளி தோல் வளர்றது, இதெல்லாம் புதன் தான் காரகத்துவம். அப்போ புதன் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா? ஒருத்தருக்கு ஃபுட் அலர்ஜி, வயிறு சென்சிட்டிவ் அலர்ஜி, அப்போ அஞ்சில் இருக்கு புதன், புதன் பலவீனமாக இருக்கு. அப்போ இந்த பச்சை பயிரை வச்சு அவங்க தீபம் ஏற்றும் போது நோயும் இதுவாகும். அப்போ இங்கே பதினேழு வாரம் இதை பண்ணிட்டு பதினேழு வாரத்துலேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள திருவெங்காடு புதனுடைய கோவில், பிரம்மேஸ்வரருடைய பிரம்மனுடைய ஜீவசமாதி அந்த கோவில்ல தான் இருக்கு.
ம்.
நிறைய பேருக்கு அது தெரியாது.
ஓகே. ஓகே.
பிரம்மனோட உம் திருவெண்காடுல இருக்கக்கூடிய புதன் கோவில்ல பிரம்மனுடைய ஜீவசமாதி அதுக்குள்ளதான் இருக்கு.
திருவெங்காடுல இருக்கிற கோயிலு. ஓகே. ம். ஓகே.
அப்ப அங்க போயிட்டு அந்த புதன் பகவானை அங்க போய் நீங்க என்ன உங்களுக்கு ஜோ உங்க குடும்ப ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காங்க, அங்க போய் விளக்கு போடு, அர்ச்சனை பண்ணு, துணி சாத்து, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதை போய் பண்ணுங்க.
கண்டிப்பா.
பண்ணும்போது அதாவது இந்த விஷயங்கள் பண்ணும்போது நீங்க தனியா ஹோமம் பண்ணணும், தனியா இதுக்கு செலவு பண்ணணும், இதெல்லாம் இல்லாம ஒரு விளக்கு போட போறீங்க, அங்க போய் இறைவனை கும்பிட்டுட்டு வர போறீங்க, உங்களோட வேலைகள் நடக்கும்.
கண்டிப்பா
எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் தோஷத்தோட அளவை குறைச்சி கொடுக்கும். கல்வி யோகத்தை இந்த budhan bhagavan தருவார்.
தருவார். நன்றி.
நன்றி.